புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு, பக்கம் எண்பத்தி ஒன்பது. தலைப்பு: நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? ஆதார வசனம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆண்டவரில் உண்மையாய் அன்பு கொண்டிருக்கும் இருதயத்தினால், அவரது வார்த்தையின் மூலமாய் அவரது ஆவியில் பங்கு கொண்டிருக்கும் இருதயத்தினால் அலட்சியமாகவோ சோம்பலாகவோ இருக்க முடியாது. மேலும் அவரது மாபெரும் வேலையின் அளவானது ஊழியம் புரிவதற்கு தொடர்ச்சியான உந்துதலாய் இருக்கும். இத்தகைய ஒருவரின் ஜெபமானது, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்பதாகவே இருக்கும். சரியான வைராக்கியம் என்பது ஏனோ தானோ என்று வேலையில் ஈடுபடாமல் கர்த்தருடைய திட்டங்கள் மற்றும் வழிமுறைகள் குறித்து கருத்தாய் ஆராய்ந்திடும். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இப்பாடத்தில் மூன்று காரியங்களானது விசேஷமாய் பார்க்கப்படவிருக்கின்றது. முதலாவதாக, நமது கடமைகளினால் நமக்கான வாய்ப்புகள் வரையறுக்கப்படுகின்றது. இரண்டாவதாக, நமது சிறந்த ஆற்றல்கள் அனைத்தும் கூடுமான மட்டும் விசுவாச வீட்டாருக்கென்று பிரயோகிக்கப்பட வேண்டும். அதே சமயம் விசேஷமானதாகவும் பிரதான முக்கியத்துவம் கொண்டதாகவும் காணப்படும் வேலைகளில் குறுக்கிடாத அளவிற்குள்ள உலகத்திற்கு நன்மை செய்யும் வாய்ப்புகள் கூட பயன்படுத்தப்படலாம். மூன்றாவதாக, விசுவாச வீட்டாருக்கு நன்மை செய்வதற்கான எந்த வாய்ப்புகளையும் நம்மால் கண்டு கொள்ள முடியவில்லை எனில் நமது ஆற்றல்கள் அனைத்தும் மற்றவர்களுக்காய் பிரயோகிக்கப்பட வேண்டும். பவுலடிகளார் வாயிலான இந்த போதனையானது ஒருவனது தாளந்துகளானது எவ்வளவுதான் மங்கலாக தெரிகின்றதாய் அல்லது எவ்வளவுதான் வரையறுக்கப்பட்டதாய் இருப்பினும் ஒவ்வொருவருக்கும் வேலை இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. பெரிய குடும்பத்திற்கு அவசியமான அநேகம் பராமரிப்புகளு பராமரிப்புகளுக்கு அடுத்த காரியங்களினால் சூழப்பட்டிருக்கும் ஒரு தாயாக நீங்கள் இருக்கலாம். அல்லது குடும்பத்தின் தேவைகளை தொடர்ந்து சந்திப்பதற்கென்று கடினமான மற்றும் நீண்ட நேர உழைப்பினால் அடையும் சிறு சம்பாத்தியத்தையுடைய ஒரு தகப்பனாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கான பரம அழைப்பினையும் வேலையையும் குறித்து உணர்ந்து கொள்ளுவதற்கு முன்னதாகவே இந்த பராமரிப்புகளுக்கு அடுத்த காரியங்களானது உங்களை கிட்டத்தட்ட திணறடிக்கும் அளவிற்கு உங்கள் மீது காணப்பட்டிருந்திருக்கலாம். மேலும் இவைகள் இப்பொழுது புறந்தள்ளப்பட முடியாது, புறந்தள்ளப்படவும் கூடாது. ஆகையால் இவைகள் இப்பொழுது உங்கள் கடமையின் ஒரு பாகமாக இருக்கின்றன. மேலும் கர்த்தருக்கு செய்வது போல் அவைகள் உண்மையாய் நிறைவேற்றப்பட்டால் அது உங்களது அன்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான சான்றுகளாய் அவரால் ஏற்றுக்கொள்ளப்படும்.
சில தாய்மார்கள் தங்கள் இல்லங்களிலேயே எப்போதும் வேலையில் ஈடுபட்டுள்ளவர்களாகவும் அவசியம் இப்படி ஈடுபட்டிருக்க வேண்டியவர்களாகவும் இருக்கையில் வெளியில் போய் ஊழியம் புரிவதற்கு வாய்ப்பில்லாதவர்களாய் இருப்பார்கள். எனினும் இதை போன்ற நிலைமையில் காணப்படும் அயலார்களிடம் இத்தாய்மார்கள் அடிக்கடி பேசிடலாம். ஆகையால் இங்கும் உங்கள் சொந்த இல்லத்திற் இல்லத்திலும் உங்களுக்கான வேலை இருக்கிறது. அநேகமாக இத்தகைய அயலார்களில் யாரும் விசுவாச வீட்டாராய் இருப்பதில்லை மற்றும் அவர்களிடம் இத்தகைய காரியங்கள் குறித்து பேசுவதனால் பயனில்லை என்றும் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்றும் என்னை வினோதமாக மாத்திரம் எண்ணிக்கொள்ளுவார்கள் என்றும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இவ்விஷயமானது அவர்களை நீங்கள் எப்படி ஞானமாய் கையாளுகிறீர்கள் என்பதை சார்ந்துள்ளது. ஆவிக்குரிய காரியங்களில் ஆர்வம் அற்றவர்களிடம் ஆவிக்குரிய காரியங்களை குறித்து பேசுவது ஞானமற்ற காரியமாய் இருக்கும். ஏனெனில் சுபாவத்தின்படியான மனுஷன் ஆவிக்குரிய காரியங்களை ஏற்றுக்கொள்ளான், அவனால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. காரணம், அவைகள் ஆவியில் நிதானிக்கப்படுகிற காரியங்களாகும். ஆனால் இத்தகையவர்களினால் சுபாவத்தின்படியான காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு சுபாவத்தின்படியான மனுஷனுக்குரிய திரும்ப கொடுத்தலின் காரியங்கள் பற்றியதாகும். உங்கள் சிறு பிள்ளைகளாலும் கூட இதற்கும் அதிகமாய் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அவர்கள் சுபாவ மனுஷனுக்குரிய தளத்தில் காணப்படுகின்றனர். ஆகையால் அவர்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்ளும் அறிவுரை அல்லது பயிற்சி எதுவும் அவர்களை இறுதியில் பரிபூரணத்திற்கு கொண்டு வரப்போகின்ற பொதுவான அந்த படிப்பித்தல்களில் ஒரு பாகமாக காணப்படும். உங்கள் வேலையினை மரணமானது குறுக்கிட்டாலும் உங்கள் வேலை நஷ்டத்திற்குள்ளாகுவதில்லை. ஒருவேளை அது இந்த யுகத்தில் மிக பெரிய அளவில் பலனுக்குரிய தோற்றத்தினை காண்பித்திடவில்லை என்றாலும் அது அடுத்த யுகத்தில் தெரிந்துவிடும். களைப்புற்ற தகப்பனுடைய மாலை வேலைகளானது தனது குடும்பத்திலும் அயலார்கள் மத்தியிலும் ஆற்றப்படும் இந்த மேற்கூறிய சந்தோஷகரமான மற்றும் பாக்கியமான வேலைகளுக்கு உதவுவதில் பயன்படுத்தப்படலாம். ஒருவேளை ஆண்டவரை கனப்படுத்துவதற்கான ஒவ்வொரு வாய்ப்புகளுக்காகவும் இவர் விழித்திருப்பாரெனில் இவர் விசுவாச வீட்டாரில் உள்ள சிலருக்கு அல்லது அன்றாடம் தன்னுடன் தொடர்புக்குள் வரும் உலகத்தாரில் சிலருக்கு சில சத்தியங்களை சொல்ல முடிகிறவராய் இருப்பார். அல்லது நிலையான கிறிஸ்தவ குணலட்சணத்தின் வெளிச்சத்தினை இவர்கள் முன் பிரகாசிப்பிக்க பண்ண முடிகிறவராக வாவது இருப்பார். இந்த வாய்ப்புகளோடு கூட இவர் தொலை தூரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு மகிமையான செய்தியின் சிறு பாகம் உள்ளடக்கப்பட்ட கடிதங்களை எழுதிடலாம். இப்படியாக திறமையற்றவர்கள் அநேகரும் மிக குறுகலான வட்டத்திற்குள் அடைக்கப்பட்டவர்களுமானவர்கள் நற்செய்தியினை பரப்பிடுவதற்கான சில வாய்ப்புகளை கண்டடையலாம். மேலும் இத்தகையவர்கள் பாடுகள் மத்தியில் பொறுமையுடன் கூடிய தங்களது சகிப்பினாலும் அசைவுறா தங்களது விசுவாசத்தினாலும் மேலும் தேவைகளுக்காய் வேலை புரிவோருக்கு ஆலோசனையான மற்றும் உற்சாகமூட்டும் வார்த்தைகளை பேசுவதின் மூலம் அடிக்கடி தேவனை மகிமைப்படுத்திட முடியும். நமது வெளிச்சத்தினை பிரகாசிக்க பண்ணிடுவதற்கான வழிகளை நாம் எண்ணி பார்க்கையில், ஓ, வெளிச்சத்தை பிரகாசிப்பதற்கு எத்தனை அநேகம் வழிகள் இருக்கின்றன. வெளிச்சத்தை மரக்காலின் கீழ் மூடி வைத்திருவதற்கும் கூட அநேகம் வழிகள் இருக்கின்றன. நீங்கள் பிரயோஜனமாய் காணப்படுவதற்கான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கும் காணப்படும் மற்ற அநேகம் வழிகளையும் குறித்து சிந்தித்துக் கொள்ளலாம். பெரிதளவிலான பலன்களை அடைவதற்கு வேண்டி நம்முடைய தாலந்துகளை எப்படி பயன்படுத்துவது என்று ஆராய்ந்து அறிந்து கொள்வது என்பது நம்முடைய சிலாக்கியம் மற்றும் கடமையின் பாகமாய் இருக்கின்றது. இந்த கடமையானது தாலந்து உவமையில் தெளிவாய் முன்வைக்கப்பட்டுள்ளது. பணத்தினை லாபம் ஈட்டுவதற்காக நாம் முதலீடு செய்வது போல தாலந்துகளை கர்த்தருக்காய் முதலீடு செய்வது அவசியமாகும். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் முப்பது வசனங்கள். நாம் மேலே குறிப்பிட்டுள்ளதான வகுப்பார் மிகவும் வரையறுக்கப்பட்ட வாய்ப்புகளை உடையவர்கள் ஆவர். இவர்கள் கர்த்தருக்காய் கொண்டிருக்கும் பக்தியானது உறுதியானதாக காணப்பட்டு இவர்கள் தங்களுடைய ஒன்று அல்லது இரண்டு தாலந்துகளை சிறந்த விதத்தில் பயன்படுத்துவார்கள் எனில் இவர்களில் சிலர் அதிகமான தாலந்துகளையும் வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம். சிலருக்கு சிறிய குடும்பத்தினர் அல்லது வளர்ந்தவர்களை உள்ளடக்கின குடும்பம் காணப்படலாம் அல்லது குடும்பம் இல்லாமல் இருக்கலாம். இவர்கள் நேரத்தையும் ஏற்பாடுகளையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுவார்களானால் வெளியில் சென்று ஊழியம் புரிந்திடுவதற்குரிய அநேகம் மணி நேரங்களை பெற்றிருப்பார்கள். உங்கள் சமூகத்தின் மக்கள் அனைவரும் சபை பிரிவுணர்ச்சிக்குள் பிணைக்கப்பட்டிருப்பதினால் நீங்கள் பிரயாசம் எடுப்பதற்கு முன்னதாகவே உங்களது பிரயாசத்திற்கு பலன் இராது என்று நீங்கள் எண்ணிடலாம். ஆனால் உண்மையில் அப்படிதானா? இக்காரியத்தினை நீங்கள் சோதித்து பார்த்திருக்கின்றீர்களா? உங்கள் பட்டணத்தில் அல்லது கிராமத்தில் அல்லது உங்கள் தொடர்புக்குள் காணப்படுபவர்களில் ஒருவர் கூட உண்மையான விசுவாச வீட்டாராய் இல்லை என்று சந்தேகத்திற்கு இடமின்றி சோதித்து பார்த்து விட்டீர்களா? ஞானமாய் இக்காரியங்களை நீங்கள் சோதித்து பார்த்திருக்கின்றீர்களா? இப்படி செய்திருப்பீர்களானால் நீங்கள் உங்கள் பாகத்தையாகிலும் உண்மையாய் செய்தவர்களாய் இருப்பீர்கள். மேலும் இந்த உண்மையானது ஆண்டவரின் கவனத்திலிருந்து தப்பிவிடுவதில்லை. இதை குறித்து உறுதியாயிருங்கள். ஆனாலும் ஒருவேளை இப்படிதான் சூழ்நிலை இருப்பினும் அந்த அயலார்கள் மத்தியில் இன்னமும் உங்களால் பிரயோஜனம் உண்டாகும் கணம் இருக்கவே செய்கிறது.
உலகத்தின் பிள்ளைகளில் சிலர் அநேகமாக மிக ஏழைகளாக, அநேகமாக மிக அறியாமையில் உள்ளவர்களாக அல்லது சீரழிந்தவர்களாக அங்கு காணப்படலாம். இத்தகையவர்கள் மீது கவனம் செலுத்துவதற்கோ அல்லது இவர்கள் மீது அக்கறை கொள்ளுவதற்கோ யாருமே எண்ணி இருந்திருக்க மாட்டார்கள். ஒருவேளை பலரால் மதிக்கப்படுகின்ற நீங்கள் இத்தகையவர்களை தொண்டு ஆற்றுகிறோம் எனும் தோற்றத்தில் இல்லாமல் உண்மையாய் நண்பர்கள் அல்லது அயலார்கள் என்று அழைப்பீர்களானால் இது இத்தகையவர்களின் பாலைவன ஜீவியத்தில் எத்தகையதொரு பாலைவன சோலையாய் காணப்படும். இத்தகையவர்கள் அநேகர் நமது ஆண்டவருக்கு சந்தோஷமாய் செவி கொடுத்திருக்கின்றனர். இத்தகையவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு செவி கொடுத்திடுவதற்கு வாய்ப்புண்டு. சில இடங்களில் கோதுமைகள் அனைத்துமே பெயர் சபைகளிலிருந்து கூட்டி சேர்க்கப்படுவார்கள். மேலும் அவ்விடங்களில் உங்கள் ஊழியங்களுக்கு பலனையோ அல்லது மேலும் வாய்ப்புகளையோ காண முடியாது. காரணம், அவர்கள் உங்களுக்கு செவி கொடுக்க கூடாது என்று தீர்மானமாயிருப்பார்கள். அதிலும் சிலர் கொஞ்ச காலம் எதிர்ப்பவர்களாயிருப்பினும் அவர்கள் நம் நிலைப்பாட்டினுடைய உறுதி என்ன என்று காண மாத்திரமே அப்படி செய்கின்றவர்களாய் இருப்பார்கள். அப்படியானால் அதை அவர்கள் காண அனுமதித்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். மிகவும் தாமதமாக வருவதாக இருப்பினும் ஏற்ற வேளையில் கனி வெளிப்படும். இவ்வுலகத்தின் ஏழைகளையாகிலும் நீங்கள் எப்போதும் உங்களுடன் பெற்றிருப்பீர்கள். இங்கு சத்தியத்தை துணிந்து தள்ளின குருடரான யூதர்கள் சிலருக்கான பவுலினுடைய வார்த்தைகளை நாம் நினைப்பூட்டுகின்றோம். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவனுடைய ஏற்பாட்டின் ஒரு பாகமாக தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாய் இருந்தது. நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராய் தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை புறஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வசனங்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் உலகம் அனைத்திற்கும் வெளிச்சமாக வைக்கப்பட்டுள்ளனர். அது இப்பொழுது கூடுமான மட்டும் அதிகமாய் பிரகாசிப்பதாக. விசுவாச வீட்டார் என்று தங்களை குறித்து கூறிக்கொள்ளுபவர்கள் ஒருவேளை சத்தியத்தை மறுப்பார்களானால் உங்கள் வெளிச்சத்தை உங்களை சுற்றியுள்ள உலகத்தின் மேல் திருப்பிடுவது உங்களுக்கான ஸ்லாக்கியமாகும். எங்கு பயன்படுத்தப்படுவதற்கான அநேகம் வழிகள் நிறைந்திருக்கின்றதோ, எங்கு ஊழியம் புரிவதற்குரிய அவசியம் மிகுதியாய் காணப்படுகின்றதோ, அங்கு அர்ப்பணம் பண்ணியுள்ளவன் ஒருவேளை தனது அழைப்பை மறந்து போய் அனலுமின்றி குளிருமின்றி ஆகிப்போய் அலட்சியம் பண்ணுகிறவனாய் மாறிப்போனால் தவிர மற்றபடி உண்மையாய் அர்ப்பணம் பண்ணியுள்ளவர்களால் ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியாது.
இப்படி சுவிசேஷத்தை பிரசங்கிக்க செல்வது என்பது உங்களது முற்காலத்து நண்பர்கள் அநேகரிடமிருந்து நிந்தனையை உங்கள் மீது சுமத்திடும். நிந்தனை வரும் என்று நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இதை குறித்து நீங்கள் உங்கள் அனைத்தையும் பலிபீடத்தில் வைப்பதே நீண்ட காலங்களுக்கு முன்னதாகவே சிந்தித்து யோசித்து விட்டீர்கள். அதை குறித்து இப்பொழுது மீண்டும் சிந்தித்து யோசித்துக் கொண்டிராதீர்கள். கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாம் வசனம். ஒருவேளை வன்முறையான எதிர்ப்புகளாக இல்லை என்றாலும் நீங்கள் அநேகம் புறக்கணிப்புகளை எதிர்கொள்ளுவீர்கள். ஆனாலும் நற்செய்தியினை பரப்புவது என்பது உங்களது பிரதான மற்றும் ஒரே நோக்கமாக இருக்குமானால் இந்த புறக்கணிப்புகளை லேசானவைகளாக கருதிடுவீர்கள். உங்கள் பிரயாசங்களுக்கு பலன்கள் இல்லாதது போன்று தோன்றினால் சோர்வடையாதீர்கள். ஏனெனில் அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் குருடாக்கப்பட்டவர்களின் மற்றும் பாடுகள் படுகிறவர்களின் மீதான அனுதாபத்தினால் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்புவான். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஆறாம் வசனம். ஆமேன்.